ஸோ பார்க்குறது நல்ல விஷயம் தான், பட் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஸோ இதனால உங்களுக்கு என்ன கவர் ஆகும் அப்படின்னாக்கா, PoE NVR எப்படி கான்ஃபிகர் பண்ணுறதும் உங்களுக்கு தெரிஞ்சிடும், நான் PoE NVR எப்படி கான்ஃபிகர் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிடும். அதே மாதிரி PoE cameras, நான் PoE cameras எப்படி கான்ஃபிகர் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இது நாலுமே இந்த ஒரு விஷயத்துல கவர் ஆகிறதுனால நான் இந்த செட்டப்பை இப்போ நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம்ம ஸ்டோரேஜ் என்ன மாதிரி கணக்கு பண்ணலாம் அப்படின்னாக்கா, 4K resolution கேமரால ஒரு கேமராக்கு இப்போ வந்து நம்ம NVR on பண்ணுவோம். ஆன் பண்ணி இனிஷியல் கான்ஃபிகரேஷன் பண்ணுவோம். ஸோ கனெக்ஷன்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த குட்டி குட்டி கேபிள்ஸை நம்ம போட்டிருக்கிறது தான் வந்து நம்ம ரியல் டைம்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது கேமரா ஒரு இடத்துல இருக்கும், NVR ஒரு இடத்துல இருக்கும், சுவிட்ச் ஒரு இடத்துல இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம இந்த கேபிளை வயரிங் மூலியமா செவுத்துல லே பண்ணிட்டு அந்த எண்டில் கேமராவும் இந்த எண்டில் வந்து சுவிட்சோ NVRலையோ நம்ம கனெக்ட் பண்ணுவோம். இப்படி தான் வந்து இந்த சிஸ்டம் ஒர்க் ஆகும். இந்த கேமரா நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். இதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு கேமராவை ரீசெட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்படி தான் வந்து இங்கே வந்து நம்ம NVRல கேமரா கான்ஃபிகர் பண்ணுவோம். ஸோ இதில் வந்து வேறு என்னென்ன செக் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இப்போ கேமராவை ஆட் பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம லைவ்ல ஃபோனில் எப்படி பார்க்குறது அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு வந்து நம்மளையும் நம்ம நெட்ஒர்க்கையும் எப்பயுமே செக்யூர்டாக வச்சுக்கிறது ஒரு ஐடி அட்மினிஸ்ட்ரேட்டருடைய வேலையும் கூட.